மறைந்தார் விஜயகாந்த். நடிகரும் தே.மு.தி.க தலைவருமான விஜயகாந்த் சென்னையில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் இன்று காலமானார். விஜயராஜ் அழகர்சாமி என்னும் விஜயகாந்த் 1952ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 25ஆம் நாள் மதுரையில் பிறந்தார். 150க்கு மேற்பட்ட படங்களை நடித்துள்ள இவர் 1979ஆம் ஆண்டு MA Khaja இயக்கிய இனிக்கும் இளமை என்னும் படத்தில் வில்லனாக அறிமுகமானார். 1981ஆம் ஆண்டு காலகட்டங்களில் பல்வேறு தோல்விகளுக்கு பிறகு தூரத்து இடிமுழக்கம் என்னும் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தார். அப்படம் இந்தி, தெலுங்கு, மலையாளம் மற்றும் கன்னட மொழிகளில் மறு உருவாக்கம் செய்யப்பட்டது. இந்த படத்திற்கு பிறகு தமிழின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக விஜயகாந்த் வலம் வந்தார். 1984இல் தமிழில் ஒரே ஆண்டில் இவர் 18 படங்களில் நடித்து வெளியிட்ட நடிகர் என்ற வரலாற்றை படைத்தார். எம்ஜிஆர் மீது மிகுந்த மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்தார். இவர் நடித்த உழவன் மகன் படம்தான் எம்ஜிஆர் கண்டு களித்த கடைசி படம் என்பது வேறு எந்த நடிகருக்கும் கிடைக்காத பேறு. 1987ஆம் ஆண்டு இதே டிசம்பர் மாதம் 24ஆம் நாள் எம்ஜிஆர் மறைந்தார். 25ஆம் நாள் ராஜாஜி மண்டபத்தில் வைத்திருந்த எம்ஜிஆரின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த வந்த விஜயகாந்த் எம்ஜிஆரின் காலை பிடித்துக் கொண்டு கதறி அழுததை அந்த காணொளியில் இப்போதும் பார்க்கலாம். எம்ஜிஆரின் மனைவியும் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதல்வருமான ஜானகி ராமச்சந்திரன் தேர்தல் பரப்புரைகளில் எம்ஜிஆர் பயன்படுத்தி வந்த வாகனத்தை விஜயகாந்திற்கு அன்பளிப்பாக வழங்கினார். இதுவும் வேற எந்த நடிகருக்கும் கிடைக்காத சிறப்பாகும். திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதி மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார். அதன் காரணமாகவே தனது திருமணத்தை கருணாநிதி தலைமையில் நடத்தினார். மாநாடு போல் நடைபெற்ற அந்த திருமணத்தில் கருணாநிதி தாலி எடுத்து கொடுக்க அதை பிரேமலதா கழுத்தில் அணிவித்தார் விஜயகாந்த். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தார் விஜயகாந்த். அதன் காரணமாக தன் படத்திற்கு கேப்டன் பிரபாகரன் என்று பெயர் வைத்தார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய முதல் மகனுக்கு பிரபாகரன் என்று பெயர் வைத்தார். பின்னர் தான் தனது பெயரின் முன்னோட்டை சேர்த்து விஜய பிரபாகரன் என்று மாற்றினார். 1990இல் கேப்டன் பிரபாகரன், 91இல் சின்ன கவுண்டர், தொடர்ந்து புலன் விசாரணை என 2000 ஆண்டு வரை அவர் திரைத்துறையில் கொடி கட்டி பறந்தார். அக்காலகட்டங்களில் இவர் பல்வேறு திரைப்படங்களில் நடித்தார். அவற்றுள் பெரும்பாலானவை அதிரடி திரைப்படங்களாகும். தென்னிந்திய நடிகர் சங்க தலைவராக இவர் பதவி வகித்த காலத்தில் வெளிநாடுகளில் நட்சத்திர கலை விழாக்கள் நடத்தி நடிகர் சங்க கடன்களை அடைத்தார். இதற்காக இவர் பட்ட துன்பங்கள் கொஞ்சம் நஞ்சமல்ல. இன்று நடிகர் சங்கம் கடன் இல்லாமல் இருப்பதற்கு விஜயகாந்தே காரணமாக அமைந்தார். இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்த நேரத்தில்தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மறைந்தார்.
அப்போது உடனிருந்து பல்வேறு வகையில் உதவி புரிந்து சிவாஜியின் நல்லடக்கத்திற்கு தோளோடு தோள் கொடுத்தார். இவருக்கு சொந்தமாக செங்கல்பட்டு அருகில் தமது பெற்றோர் பெயரில் ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரியும் சென்னை கோயம்பேட்டில் திருமண மண்டபமும் உள்ளது. கார்கில் நிவாரண நிதிக்கு 5 லட்சம் வழங்கிய விஜயகாந்த் ஒவ்வொரு ஆண்டும் லிட்டில் பிளவர் பள்ளிக்கு 25,000 நன்கொடை வழங்கி வந்தார். நல்ல மதிப்பெண் பெற்ற ஏழை மாணவர்கள் கல்லூரியில் இணைவதற்கு தனது கல்லூரியில் இடம் தந்தார். ஒவ்வொரு ஆண்டும் தனது பிறந்த நாள் அன்று ஏழைகளுக்கு தையல் எந்திரம், 3 சக்கர வண்டி, இஸ்திரி பெட்டி போன்றவற்றை உதவிகளாக வழங்கி வந்தார். இவருக்கு தாய்மொழி தெலுங்காக இருந்தாலும் தமிழ் மீது பெரிய அன்பு வைத்திருந்தார். நேரடி தெலுங்கு படத்தில் நடிக்கவில்லை என்றாலும் இவரது பல படங்கள் தெலுங்கில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டு மக்களால் விஜயகாந்தை கேப்டன் என்று அன்புடன் அழைக்கப்பட்டார். எம்ஜிஆர் மற்றும் என்டிஆரின் தீவிர ரசிகரான விஜயகாந்தின் பொழுதுபோக்கு கிரிக்கெட், கால்பந்து மற்றும் திரைப்படங்கள் பார்ப்பதாகும். அரசியலில் ஈடுபட ஆர்வம் கொண்டிருந்த விஜயகாந்த் 2005ஆம் ஆண்டு செப்டம்பர் 14ஆம் நாள் தே.மு.தி.க என்ற கட்சியை மதுரையில் ஆரம்பித்தார். 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தே.மு.தி.க சார்பில் விருதாச்சலம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 2006இல் மே 10ஆம் நாள் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவரது கட்சி வேட்பாளர்கள் 234 தொகுதியிலும் போட்டியிட்டனர். 233 தொகுதிகளில் வேட்பாளர்கள் தோல்வி அடைந்தாலும் அனைத்து தொகுதிகளிலும் இவருடைய கட்சிக்கு கணிசமான வாக்குகள் கிடைத்திருந்தன. அதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டின் வரலாற்றில் முதன்முறையாக எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காமல் பிற கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சியை நடத்த வேண்டிய அவல நிலை திமுகவுக்கு ஏற்பட்டது. அதாவது 2006ஆம் ஆண்டு தேர்தலில் ஒற்றை உறுப்பினராக இருந்தவர் அடுத்த 5 ஆண்டில் எதிர்க்கட்சி தலைவரானார். அடுத்த தேர்தலில் இவர்தான் முதலமைச்சராக போகிறார் என்றெல்லாம் அப்போது தே.மு.தி.க தொண்டர்களால் பேசப்பட்டது. மக்களோடுதான் கூட்டணி என்று கூறி வந்தவர் 2011ஆம் ஆண்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணி அமைத்தார். ஏறுமுகமாக இருந்த இவருடைய அரசியல் வாழ்க்கை உண்மையில் அன்றிலிருந்துதான் இறங்கு முகத்தை நோக்கி செல்ல துவங்கியது. அந்த தேர்தலில் 41 தொகுதிகளில் போட்டியிட்ட இவரது கட்சி 29 தொகுதிகளில் வெற்றி பெற்று தமிழ்நாட்டு சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்றார். அன்றைய காலகட்டங்களில் பெரும் செல்வாக்குடன் திகழ்ந்த போதிலும் பொது மேடைகளிலும் பத்திரிகையாளர்களிடமும் சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவுடனும் மோதினார். அது மாதிரியான துணிச்சலை அதுவரை எந்த அரசியல் கட்சி தலைவர்களும் பெற்றிருந்ததில்லை. துணிச்சலுக்கு பெயர் போன ஜெயலலிதா கூட பத்திரிகையாளர்களிடம் மட்டும் பக்குவமாகவே நடந்து கொண்டார். ஆனால் விஜயகாந்த் பத்திரிகையாளர்களையும் விட்டு வைக்கவில்லை. அதே நேரத்தில் பத்திரிகையாளர்கள் மேல் அவருக்கு இருந்த கோபத்தில் ஒரு நியாயமும் இருக்கவே செய்தது. சட்டமன்றத்தில் நடைபெற்ற கலவரத்திற்கு பிறகு இவரது அரசியல் வாழ்க்கை இறங்கு முகத்தை நோக்கி சென்றது.
ஜெயலலிதா கூட இனி தே.மு.தி.க.வுக்கு இறங்கு முகம்தான் என்று சாபமிட்டார். அவர் சொன்னது போலவே 2016ஆம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அது மட்டுமல்லாமல் டிபாசிட் எனப்படும் வைப்பு தொகையையும் பறிகொடுத்தார். இவர் நடிகராக இருந்த காலத்தில் நிறைய பேருக்கு பல்வேறு வகையான உதவிகள் செய்தவர். புயல், மழை, வெள்ளம் போன்ற இயற்கை பேரிடர்கள் தமிழ்நாட்டை தாக்கும் போது இவரிடமிருந்துதான் முதல் நிதியுதவி அரசுக்கும் மக்களுக்கும் கிடைக்கும். அதேபோல் புதுமுக இயக்குநர்களை நிறைய அறிமுகப்படுத்தினார். அவர்களில் RK Selvamani குறிப்பிடத்தக்கவர். இயக்குனரும் நடிகருமான ஆர் சுந்தரராஜன் வைதேகி காத்திருந்தாள் என்னும் படத்தில் விஜயகாந்தை புதிய கோணத்தில் காட்டினார். தொடர்ந்து அம்மன் கோயில் கிழக்காலே, சின்ன கவுண்டர் போன்ற படங்களில் தனது தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தினார். இவருடைய வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருந்தவர் இவருடைய நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். அவர் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் விஜயகாந்த் ஒருவேளை வில்லன் நடிகராக அறியப்பட்டிருக்கலாம். ஒரு படத்தில் வில்லனாக நடிப்பதற்கு விஜயகாந்த் முன்தொகை வாங்கிவிட்டு வந்து இப்ராஹிம் ராவுத்தரிடம் சொன்னபோது அந்த பணத்தை வாங்கி அந்த நிறுவனத்திலும் கொடுத்துவிட்டு விஜயகாந்த் கதாநாயகனாக மட்டுமே நடிக்க வேண்டும், அவரை கதாநாயகனாக ஆக்கியே தீருவன் என்று முயற்சி செய்து விஜயகாந்தை கதாநாயகன் நிலைக்கு உயர்த்தினார். நட்பு என்றால் அந்த காலத்தில் விஜயகாந்த் இப்ராஹிம் ராவுத்தர் நட்பு என்றே சொல்வார்கள். அந்த அளவுக்கு இப்ராஹிம் ராவுத்தரும் விஜயகாந்தும் நெருக்கமான நட்பு கொண்டிருந்தனர். ஆனால் விஜயகாந்தின் திருமணத்திற்கு பிறகு அவர்களுடைய நட்பில் ஒரு விரிசல் ஏற்பட்டது. விஜயகாந்தை கதாநாயகனாக வைத்து நிறைய படங்களை இப்ராஹிம் ராவுத்தர் எடுத்தார். விஜயகாந்தை பிரிந்த இப்ராஹிம் ராவுத்தர் ஒரு கட்டத்தில் மறைந்தே போனார். ஆண்டாள் அழகர் கல்லூரியில் ஏழை பிள்ளைகளுக்கு குறைந்த கட்டணத்தில் கல்வியை வழங்கினார் என்றே கூறலாம். விஜயகாந்தின் ரோல் மாடல் எனப்பட்ட எம்ஜிஆர் இறந்த அதே டிசம்பர் மாதத்தில் இவரும் காலமானது இருவருக்குள்ளும் ஒரு ஒற்றுமையாக பார்க்கப்படுகிறது. விஜயகாந்திடமிருந்த பொதுச் செயலாளர் பதவி பிரேமலதாவிடம் வந்தவுடனேயே இனி விஜயகாந்த் நீண்ட நாள் இருக்க மாட்டார் என உள்ளுணர்வு ஒன்று உரைத்தது. ஆனால் அது இவ்வளவு சீக்கிரத்தில் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. எது எப்படியோ ஒரு நல்ல மனிதரை tamilnadu இழந்துவிட்டது. அவருடைய இடத்தை நிரப்ப அவரே மீண்டும் பிறவி எடுத்து வர இறைவன் அருள் புரிவான் என்றே நம்பலாம். விஜயகாந்த் இறக்கவில்லை, மீண்டும் தமிழ்நாட்டிலேயே எங்கோ ஒரு மூலையில் பிறந்துள்ளார்.